ஹாய் ஃபீனிக்ஸ் பேர்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாசா உருவாகிறதுக்கு காரணமே அமெரிக்கா கிடையாது. ரஷ்யா ஒரு சம்பவத்தை பண்ண போய் அதனால தான் நாசா உருவாகுச்சு. நாசாவுடைய first 2 projects, project Mercury, project Gemini, இந்த ப்ராஜெக்ட்லாம் என்னென்ன, இது எல்லாத்தையுமே எபிசோட் 1லேயே கம்ப்ளீட்டாக நம்ம பார்த்துட்டோம். ஸ்டில் அந்த வீடியோவை யாருன்னா பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம அந்த வீடியோ போய் பாருங்க. பட் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஹியூமனுடைய ஸ்பேஸ் ரேஸில் நாசா அவங்களுடைய அடுத்த ப்ராஜெக்டான அப்பல்லோ மிஷனில் ஒரு வெறித்தனமான சம்பவம் பண்ண போகிறாங்க. அது என்ன அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நீல் ஆம்ஸ்ட்ராங் முதன் முதல்ல நிலாவில் கால் வச்ச கதை தான். பட் நீல் ஆம்ஸ்ட்ராங் மட்டுமா கால் வச்சார்? தொடர்ந்து கண்டினியூஸாக 12 பேர் நிலாவில் கால் வச்சிருக்காங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலாவில் கால் வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த அப்பல்லோ மிஷன்ல மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் நடந்துச்சு. What is that disaster? எல்லாத்தையுமே சீக்வன்ஷியல் ஆர்டர்ல இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Welcome to Phoenix Universe. This is success story of NASA episode 2. Project அப்பல்லோவில் மொத்தம் 15 மிஷன்ஸ் இருந்துச்சு. அந்த 15 மிஷனில் 11 மிஷனில் தான் மனிதர்கள் ஸ்பேஸ் கிராஃப்டில் விண்வெளிக்கு பயணம் செஞ்சாங்க. அதுவும் 11வது மிஷனில் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலாவில் போய் கால் வச்சார். அப்போ 1லேருந்து 10வது மிஷன் வரைக்கும் என்னாச்சு, எதுக்காக இத்தனை அட்டம்ப்ட், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஜனவரி 27 1967வது வருஷம் கண்டக்ட் பண்ணப்பட்ட அப்பல்லோவோட ஃபர்ஸ்ட் மிஷனுக்கு என்னாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். Project Apollo mission number 1. Commander Gus Grissom, senior pilot Ed White, pilot Roger Chaffee, இவங்க 3 பேரும் நிலாவில் எப்படியாவது கால் பதிச்சே ஆகணும் அப்படின்ற வேட்கையோட விண்வெளிக்கு புறப்பட தயாராக இருக்காங்க. ராக்கெட் லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீ லான்ச்சிங் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணும்போது கமாண்டர் கஸ் கிரிசமோட ஸ்பேஸ் சூட்லேருந்து ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிக்குது. அந்த ஸ்மெல்லை அவங்க பெருசாக கண்டுக்காம லான்ச் டெஸ்ட்டை கண்டினியூ பண்ணுறாங்க. செகண்டாக சீல் செய்யப்பட்ட அந்த கேப்சியூலில் இருக்கிற மாஸ்டர் வார்னிங் சிஸ்டமில் ஒரு அலாரம் அடிக்குது. அந்த அலாரம் எதுக்காக அடிக்குதுன்னா, ஹை ஆக்சிஜன் ஃப்ளோ அப்படின்னு ஒரு அலாரம் அடிக்குது. கேப்சியூலில் அதிகப்படியான ஆக்சிஜன் ஃப்ளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற என்விரான்மெண்டல் கண்ட்ரோல் சிஸ்டம்க்கு கமாண்டர் கஸ் கிரிம்சம் ரிப்போர்ட் பண்ணுறார். பேசிட்டு இருக்கிற அதே சமயத்திலேயே மூணாவதா சீரியஸான ப்ராப்ளம் ஒன்று ரைஸ் ஆகுது, கம்யூனிகேஷன் ஃபெயிலியர். கமாண்டர் கஸ் கிரிம்சம்க்கும் கண்ட்ரோல் ரூமுக்கும் இருக்கிற கம்யூனிகேஷன் கட் ஆகுது. கேப்சியூலில் அதிகப்படியான ஆக்சிஜன் ஃப்ளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற கிரவுண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் அலாரம்ல ரெஜிஸ்டர் ஆகுது. 4 seconds later senior pilot Roger Chaffee I smell fire அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்றார். இன்னும் 2 செகண்ட்ஸ் லேட்டர் இன்னொரு pilot Ed White fire in the cockpit அப்படின்னு சொல்றார். உடனே 90 செகண்ட்ஸ், எவ்வளவு, 1.5 நிமிஷம் தான். இந்த 1.5 நிமிஷத்துக்குள்ள கேப்சியூல் இருக்கிற 3 ஆஸ்ட்ரோனட்டும் ஷட்டரை ரிலீஸ் பண்ணிட்டு உடனே வெளியே வரணும். எமர்ஜென்சி எவாக்குவேஷன் ஸ்டார்ட் பண்ணப்படுது. அந்த 1.5 நிமிஷத்துக்குள்ளாகவே வெளியேற முடியாம கேப்சியூல் ஃபுல்லா தீ பரவி 3 ஆஸ்ட்ரோனட்டும் பரிதாபமாக இறந்து போறாங்க. நிலவுல மனிதனை கால் பதிக்க வைக்கணும் அப்படின்ற நாசாவுடைய கனவு ப்ராஜெக்ட் அப்பல்லோல ஃபர்ஸ்ட் மிஷன்லேயே சிதைந்து போகுது. அதுவும் ப்ராஜெக்ட் ஜெமினி ஆரம்பிக்கும் போது இப்ப இறந்து போன கமாண்டர் கஸ் கிரிசம் என்ன சொல்லியிருக்காருன்னா, If we died, we want people to accept it. We are in a risky mission and we hope that if anything happens to us, it will not delay the program. The conquest of space is worth the risk of the life. Basically என்னன்னா, விண்வெளி பயணத்தில் ஒருவேளை நாங்கள் இறந்து போனால் கூட விண்வெளிக்கான பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், இது நிற்காது. ஏன்னா எங்களுடைய வாழ்க்கையை விட இந்த விண்வெளி பயணமே ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஃபர்ஸ்ட் மிஷன்லேயே ஏற்பட்ட மிகப்பெரிய இந்த இழப்பு, அதனால் கற்றுக்கிட்ட பாடம் நாசாவுக்கு பெரிய அனுபவத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் டெக்னிக்கலி ப்ராஜெக்ட் அப்போலோவில் மிஷன் நம்பர் 2, மிஷன் நம்பர் 3 கிடையாது. டைரக்டா project Apollo mission number 4. First மிஷனில் ஏற்பட்ட இழப்பின் காரணமாக மிஷன் நம்பர் 4ல் அன்க்ரூடு ஃப்ளைட், அதாவது மனிதர்கள் இல்லாமல் ராக்கெட்டை மட்டும் லான்ச் பண்ணி எப்படி அந்த ராக்கெட்டை மறுபடியும் பூமியோட சர்ஃபேஸுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றது தான் மிஷன் நம்பர் 4ஓட இலக்காக இருந்துச்சு. அந்த பீரியட்ல வேர்ல்ட்ஸ் பிக்கெஸ்ட் ராக்கெட் அப்படின்னு கன்சிடர் பண்ணக்கூடிய சாட்டன் we அப்படின்ற ராக்கெட்டை லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்றாங்க. அந்த ராக்கெட் 8.5 மணி நேரம் டிராவல் பண்ணி 18,000 கிலோமீட்டர் ஆல்டிடியூடை ரீச் பண்ணி அதுக்கப்புறம் பூமியோட சர்ஃபேஸ்க்கு வருது. மூன் லேண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஹீட் ஷீல்டு ப்ராப்பராக இருக்கணும். ஹீட் ஷீல்டு அப்படின்னு சொன்னா அட்மாஸ்பியர்ல எவ்வளவு தான் ஹீட்டாக இருந்தாலும் அந்த ஹீட்டு கேப்சியூலுக்கு உள்ள தெரியக்கூடாது. இந்த மிஷன் நம்பர் 4ல அந்த ஹீட் ஷீல்டு சக்சஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 2 மாசம் கழிச்சு ப்ராஜெக்ட் அப்பல்லோ மிஷன் நம்பர் 5, இதுவும் ஒரு அன்க்ரூடு மிஷன் தான். பட் இந்த மிஷன்ல லூனார் மாடல் டெஸ்ட் பண்ணப்பட்டுச்சு. லூனார் மாடல் அப்படின்னா மூனோட ஆர்பிட்ல இருந்து மூனோட சர்ஃபேஸுக்கு ஆஸ்ட்ரோநாட்ஸை கொண்டு போகக்கூடிய இந்த லேண்டருக்கு பேர் தான் லூனார் மாடல். அடுத்து 3 மாசம் கழிச்சு ப்ராஜெக்ட் அப்பல்லோ மிஷன் நம்பர் 6, இங்க command module and service module இது ரெண்டும் டெஸ்ட் பண்ணப்பட்டுச்சு. கமாண்ட் மாடல்னா அப்பல்லோ 5ல டெஸ்ட் பண்ணப்பட்ட அந்த லூனார் மாடலை மூனோட ஆர்பிட்ல இருந்து சர்ஃபேஸ்க்கு இறக்கும் போது மூனோட சர்ஃபேஸ்ல இருந்து கமாண்ட் கொடுக்குற மாடலுக்கு பேர் தான் command module. Basically astronaut command மாடல்லையும் இருப்பாங்க, லூனார் மாடல்லையும் இருப்பாங்க. இன்னொன்று மூணாவது சர்வீஸ் மாடல். இந்த சர்வீஸ் மாடல்ன்றது என்னன்னா மூனோட ஆர்பிட்ல இருந்துகிட்டு கமாண்ட் கொடுத்துருக்கக்கூடிய மாடலுக்கு பின்னாடி பொருத்தப்பட்டிருக்கிறது தான் அந்த சர்வீஸ் மாடல். அங்கதான் டிராவலுக்கு தேவையான ஒட்டுமொத்த ஃபியூவலும் ஸ்டோர் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ அப்படி கமாண்ட் மாடல், சர்வீஸ் மாடல், இது போல எல்லா மாடலும் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதா அப்படின்னு அப்போலோ 6th மிஷன்ல டெஸ்ட் பண்ணி முடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 மாசம் கழிச்சு project Apollo mission number 7, commander Walter M Schirra, pilots Donn F Eisele and Walter Cunningham. இந்த மிஷன்ல இந்த 3 பேரும் நிலாவில் லேண்ட் பண்ற இன்டென்ஷன்லாம் கிடையாது. நிலாவுடைய ஆர்பிட்க்கு போயிட்டு அப்படியே ஃப்ளை பை பண்ணிட்டு மறுபடியும் எர்த்துக்கு சேஃபாக ரிட்டர்ன் ஆகணும், அதுதான் இன்டென்ஷன். மூணில் லேண்ட் பண்ண வேணாம் அப்படின்ற காரணத்துக்காக இந்த மிஷன்ல லூனார் மாடல், அதாவது லேண்டிங் மாடல் கிடையாது. Otherwise service model, command model இது ரெண்டும் இருக்கு. இந்த 3 ஆஸ்ட்ரோனட்ஸும் ஸ்பேஸ்ல ஒரு 10 நாள் 20 மணி நேரம் டிராவல் பண்ணி பூமியை 163 தடவை ஆர்பிட் பண்ணிட்டு எர்த்துக்கு சேஃபா ரிட்டர்ன் ஆகுறாங்க. பட் 3 பேருக்கும் பூமியில ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறம் சில நாள் சிவியரான கோல்டு, சிவியரான headache. Next December 21, 1968, project Apollo mission number 8. இந்த மிஷன் தான் மனுஷனை நிலாவுக்கு ரொம்ப பக்கத்துல கொண்டு போன மிஷன். கமாண்டர் பிராங்க் போர்மன் Lunar module pilot William Anders, command module pilot James A Lovell. Technically இவங்களும் மூணில் லேண்ட் பண்ணலை, பட் மூணோட சர்ஃபேஸ்க்கு ரொம்ப கிட்ட போயிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்லாம் லேண்டர் எப்படி மூணில் லேண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ட்ரையல் டெஸ்ட் பண்ணாங்க. இது வரைக்கும் அப்பல்லோ மிஷனாக இருந்தாலும் சரி, இல்லை சோவியத் யூனியன் யாராக இருந்தாலும் சரி, இந்த மிஷனில் இருந்தவங்க தான் இது வரைக்குமே டீப் ஸ்பேஸுக்கு போனவங்க. டீப் ஸ்பேஸ்ல இருந்து பூமியை ஃபர்ஸ்ட் முதல்ல பிக்சர் எடுத்தவங்க. ஆல்சோ அந்த நேரம் ஒரு கிறிஸ்மஸ் டைம் அப்படின்றதுனால அமெரிக்காவில் முதன் முறையாக ஒரு லைவ் டெலிகாஸ்ட் டிவியில் பண்ணி லூனார் சர்ஃபேஸ், அதாவது மூணுல சர்ஃபேஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத காமிச்சாங்க. இந்த மிஷனுக்கு அப்புறம் தான் நாசாவுக்கு எப்படியாவது அடுத்த சில மிஷன்லயே நம்ம மனிதர்களை மூணுல லேண்ட் பண்ணிடலாம் அப்படின்ற ஹோப், கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆச்சு. Next project Apollo mission number 9, March 3 1969. Astronauts commander James V McDivitt and commander module pilot David Scott and lunar module pilot Russell Schweickart. இந்த மிஷனில் ஆஸ்ட்ரோனட்ஸ் மூன் லேண்டிங் பண்ணல, rendezvous and docking activity conduct பண்றாங்க. What is rendezvous and docking? போன எபிசோட்லேயே கிளியராக பார்த்தோம். பட் இந்த மிஷனுக்காக இன்னொரு தடவை கிளாரிட்டியாக பார்த்துடலாம். மூணுடைய ஆர்பிட்டில் கமாண்டிங் மாடலிருந்து அந்த லூனார் மாடலை அன்டாக் பண்ணப்பட்டு அந்த ரெண்டு மாடலும் தனித்தனியே பிரிஞ்சிருக்கிற க்ளோஸாக இருக்கிற பொசிஷன் ரெண்டஸ்வஸ். மறுபடியும் கமாண்டிங் மாடலையும் லூனார் மாடலையும் டாக் பண்ணுறது தான் டாக்கிங். இந்த டெஸ்ட்டை அப்போலோ 9 மிஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணிட்டாங்க. Next project Apollo mission number 10, 10 வந்தாச்சு. இப்போதான் நிலாவுக்கு நம்ம ரொம்ப கிட்டையே போக போகிறோம். கிட்டத்தட்ட நிலாவுடைய சர்ஃபேஸ்க்கு மேலே 14 கிலோமீட்டருக்கு மேலே வரைக்கும் போக போகிறோம். Crew members Eugene Cernan, Tom Stafford and John Young. இந்த ப்ராஜெக்டில் மூணுடைய தரைப்பகுதிக்கு ஒரு 14 கிலோமீட்டருக்கு மேலே எல்லா டெஸ்ட்டையும் கண்டக்ட் பண்ணி மறுபடியும் பூமிக்கு வந்தாச்சு. இப்போ நாசா எல்லாத்துக்குமே ready. Rendezvous, docking and undocking, lunar மாடலை டெஸ்ட் பண்ணுறது, சர்வீஸ் அண்ட் கமாண்டிங் மாடலை டெஸ்ட் பண்ணுறது, இப்படி எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்பல்லோ 1ல ஏற்பட்ட உயிரிழப்பு ட்ராஜடி அப்பல்லோ 1 ப்ராஜெக்ட்லேருந்து அப்பல்லோ 10 ப்ராஜெக்ட் வரைக்கும் வந்தாச்சு. So what is next? The project Apollo mission number 11. July 20 1969 NASA சிறப்பான சம்பவம் செஞ்ச நாள். சோவியத் யூனியனைச் சேர்ந்த யூரி கேகரின் என்ற ஒரு காஸ்மோனாட் 1961 ஸ்பேஸ்க்கு போன முதல் மனிதன் அப்படின்னு பேர் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு 8 வருஷத்துக்கு அப்புறம் நாசா சிறப்பான சம்பவம் செஞ்சுது. Yes, the eagle has landed. ஏன் ஈகிள் ஹேஸ் லேண்டட் அப்படின்னு சொல்றேன்னா, நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலாவில் கால் வைக்கிறதுக்கு முதன் முதல்ல நிலாவில் ஒரு மனுஷன் கால் வைக்கிறதுக்கு உதவியாக இருந்த அந்த லூனார் மாடலுக்கு பேர் the eagle. Commander Neil Armstrong, lunar module pilot Buzz Aldrin, commanding module pilot Michael Collins. இந்த 3 ஆஸ்ட்ரோநாட்ஸ் தான் அந்த மிஷனில் இருந்த ஸ்பெஷலிஸ்ட். அந்த நேரத்தில், அந்த தருணத்தில் பூமியில் இருக்கிற ஒட்டுமொத்த நாடுகள், அந்த நாடுகளில் இருக்கிற சயின்டிஸ்ட், ஆஸ்ட்ரோநாட்ஸ் எல்லாருமே எவ்வளவு கூஸ் பம்ப் ஆகியிருப்பாங்க அப்படின்னு நம்மளால நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ 50 வருஷத்துக்கு அப்புறம் சந்திராயன் 3 அப்படின்ற ப்ராஜெக்டை இந்தியா சக்ஸஸ்ஃபுல்லாக மூன் லேண்டிங் பண்ணதுக்கப்புறம் எவ்வளவு கூஸ் பம்பாக இருந்துச்சு. அப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும்? அந்த நேரத்தில் commander and lunar module pilot Neil Armstrong and Buzz Aldrin இவங்க ரெண்டு பேரும் இருந்த அந்த ஈகிள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய லூனார் லேண்டிங் மாடுல ஆஸ்ட்ரோநாட் மைக்கேல் காலின்ஸ் இருந்த கமாண்டிங் மாடுல இருந்து அன்டாக் செய்யப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூனுடைய சர்ஃபேஸில் லேண்ட் ஆக ஆரம்பிச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் ஆனதுக்கப்புறம் கமாண்டர் அப்படின்ற பொசிஷனில் இருக்கிறதுனால நீல் ஆம்ஸ்ட்ராங் முதன் முதல்ல ஷீல்டை ஓப்பன் பண்ணி நிலாவில் இறங்கி கால் தடத்தை பதிக்கிறார். அவரை ஃபாலோ பண்ணி லூனார் மாடலில் இருந்த பஸ் ஆல்ட்ரின் அந்த ஆஸ்ட்ரோநாட்டும் நிலாவில் இறங்குறார். ஸோ இந்த மிஷனில் லூனார் மாடலில் இருந்த ரெண்டு ஆஸ்ட்ரோநாட் தன்னுடைய கால் தடத்தை நிலாவில் பதிக்கிறாங்க. மூணாவதாக இருந்த ஆஸ்ட்ரோநாட் மைக்கேல் காலின்ஸ் நிலாவில் ஆர்பிட்ல இருந்தபடியே கமாண்டிங் மாடலில் இருந்து இந்த பூமியையும் அந்த நிலாவில் தரையிறங்கின அந்த ஈகிள் அப்படின்னு சொல்ல லூனார் லேண்டிங் மாடலையும் அழகாக போட்டோ எடுத்துட்டு இருக்கார். அதுக்கப்புறம் நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் பஸ் ஆல்ட்ரினும் நிலாவில் ஒரு 2.5 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. நடக்கிறாங்க, குதிக்கிறாங்க, கமாண்டிங் மாடல்கிட்ட கம்யூனிகேட் பண்றாங்க, ரிசர்ச் பண்றாங்க. இது நிலாவுக்கு வேணா 2.5 மணி நேரமா இருக்கலாம். ஆனா பூமியோட நேரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நிலாவில் ஸ்பெண்ட் பண்ண டைம் 75 மணி நேரம். அதுக்கப்புறம் அந்த லூனார் மாடல் கமாண்டிங் மாடல் கூட டாக் செய்யப்பட்டு ஜூலை 24 1969 அன்னைக்கு with the help of parachute Hawaii தீவுகளுக்கு சுற்றி இருக்கிற ஓஷனில் லேண்ட் பண்ணப்படுது. அமெரிக்க நேவியை சேர்ந்த ஒரு ஷிப் அந்த கேப்சூலை கேப்சர் பண்றாங்க. அதுல இருந்த 3 ஆஸ்ட்ரோனட் ஒரு 3 வாரமா ஹவாய் தீவுலேயே ஒரு குவாரண்டைனில் வைக்கப்படுறாங்க. குவாரண்டைன்னா நமக்கு என்னன்னு தெரியுமே, கோவிட்-19 பார்க்காததா? நிலாவிலிருந்து எந்த ஒரு கான்டேஜியஸ் பாக்டீரியாவையும் அந்த 3 ஆஸ்ட்ரோனாட் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 வாரமாக அந்த 3 ஆஸ்ட்ரோனாட்டையும் குவாரண்டைனில் வைக்கிறாங்க நாசா. அதுக்கப்புறம் இந்த project Apollo mission number 12, 14, 15, 16, 17 அப்படின்னு 6 மிஷனில் டோட்டலாக 12 ஆஸ்ட்ரோனட்ஸ் நிலாவில் தன்னுடைய கால் தடத்தை பதிக்கிறாங்க. இவ்வளவு மிஷன் கண்டக்ட் பண்ணதுக்கு அப்புறம் நாசாவுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? கிடையாது. நீல் ஆம்ஸ்ட்ராங் சக்ஸஸ்ஃபுல்லாக மூணில் லேண்ட் ஆனதுக்கப்புறம் 1969லேருந்து இப்போ வரைக்கும் நாசாவுக்கு ஏன் இவ்வளவு பெரிய கேப்? நீல் ஆம்ஸ்ட்ராங், பஸ் ஆல்ட்ரின் இவங்க 2 பேரை தவிர மீதி இருக்கிற 10 ஆஸ்ட்ரோனட்ஸ் நிலாவில் கால் வைக்கும்போது நடந்த சுவாரஸ்யமான தகவல்கள் என்ன? 50 வருஷத்துக்கு அப்புறம் நாசா மறுபடியும் மூன் ப்ராஜெக்ட்ஸை கையில் எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த ப்ராஜெக்ட் ஆர்டிமிஸ் 1, இந்த ப்ராஜெக்ட் ஆர்டிமிஸ் 2. ஏன் இன்னும் நம்ம கல்பனா சாவ்லா பார்ட்டிசிபேட் பண்ண கொலம்பியன் டிசாஸ்டர் பற்றியே இன்னும் நம்ம பார்க்கல. How the tragedy has happened. Let's stay tuned for episode 3. Until then, take care. Bye bye Phoenix birds.